வணக்கம் இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பல சரக்கு இன்றைய பல நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் உடலில் கொழுப்பு திசுக்கட்டிகள் உள்ளதா அதை இயற்கையாக கரைக்க இதோ ஒரு எளிய வழி சிலருக்கு உடலின் ஏதேனும் ஒரு பகுதியில் கொழுப்பு கட்டிகள் இருக்கும் இதை லிபோமா என்று அழைப்பர் கொழுப்பு திசுக்கள் சர்மத்தின் உட்பகுதியில் வளர்ச்சி பெறுவதால் ஏற்படும் நிலைதான் இது லிபோமாக்கள் புற்றுநோய் கட்டிகள் அல்ல மற்றும் அது புற்றுநோய் கட்டிகளாகவும் மாறாது இது பெரும்பாலும் கழுத்து தொடை அக்குள் மேற்புற கைகள் போன்ற இடங்களில்தான் வரும் சிலருக்கு இந்த கட்டிகள் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் வரும் இப்படி கொழுப்பு திசு கட்டிகள் வளர்ச்சி பெறுவதற்கான காரணங்கள் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை மரபணுக்கள் உடல் பருமன் அல்லது அதிகப்படியான கொலஸ்ட்ரால் போன்றவற்றால் வர வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது முக்கியமாக இந்த கட்டிகள் எவ்வித வழியையும் தராது அப்படியே வளர்ந்தாலும் மிகவும் மெதுவாகவே வளர்ச்சி பெறும் கொழுப்பு திசு கட்டிகளை போக்குவது எப்படி இந்த கட்டிகளை போக்க அறுவை அல்லது லேசர் சிகிச்சைகளை தான் மருத்துவர்கள் பரிந்துரைப்பார்கள் இருப்பினும் இந்த சிகிச்சைகளால் மீண்டும் லிபோமா வராது என்ற உறுதியும் இல்லை ஆனால் இப்பிரச்சனைக்கு இயற்கை வழி ஒன்று உள்ளது இப்போது அது குறித்து காணலாம் தேவையான பொருட்கள் மைதா தேன் செய்முறை தேன் மற்றும் மைதா மாவை சரிசம அளவில் எடுத்து ஒன்றாக கலந்து பேஸ்ட் செய்து கட்டிகளின் மீது தடவி ஒரு பேண்டேஜை மேலே ஒட்டிக்கொண்டு முப்பத்தி ஆறு மணி நேரம் கழித்து கழுவி மீண்டும் புதிய கலவையை தடவ வேண்டும் இப்படி எட்டு நாட்கள் செய்து வந்தால் கொழுப்பு திசு கட்டிகள் கரைந்திருப்பதை காணலாம் எப்படி இது வேலை செய்கிறது தேன் மற்றும் மாவுடவை வெளிக்காயங்கள் மற்றும் நல்ல நிவாரணையாக இருக்கும் அதிலும் தேனில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கட்டிகளை செய்து ரத்த ஓட்டத்தை தூண்டும் குறிப்பு உடலில் கொழுப்புகள் தேங்காமல் இருப்பதற்கு தினமும் காலையில் எலுமிச்சை ஜூஸை குடியுங்கள் மேலும் கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை அதிகம் உட்கொள்வதை தவிர்த்திடுங்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்